என் அன்பு சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். நம் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டும். நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking channel. இன்றைக்கி நம்ம ஒரு அருமையான, இது வந்து வெயில் காலம், மாங்காய் நிறைய சீசன் இது, மாம்பழம் மாங்காய் சீசன் இது. மாம்பழம் அதிகமாக வரும்போது மாங்காய் கட்டாயம் நின்றோம். இப்போ முதல்ல இப்போ மாங்காய் நிறைய கிடச்சிக்கிட்டு இருக்குது. இந்த டைமில் நம்ம இந்த வருஷத்துக்கு தேவையான மாங்காய் ஊறுகாயை நம்ம போட்டு வச்சுக்கிடுவோம். வித்தியாசமாக மூணு வருஷம் ஆனாலும் ரெண்டு வருஷம் ஆனாலும் வருஷ கணக்கில் அப்படியே வருஷம் ஆனாலும் கெட்டு போகாத, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆனாலும் கைப்படாமல் இருந்தால் கெட்டு போகாத வகையில் ஈஸியான, ரொம்ப ரொம்ப ஈஸியான, ரொம்ப ருசியான ஒரு மாங்காய் உடனடியாக நம்ம செய்ய போகிறோம். செய் ஊறுகாய் செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறத பார்க்கலாம் வாங்க. இது பாருங்கள், நல்லா பச்சை பசேர்ந்து நல்லா காம்போட உள்ள பாருங்கள், நல்லா பச்சையாக நல்லா காம்புக்கள்னால் அப்படியே புது ஃப்ரெஷ்ஷு மாங்காய். இந்த மாதிரி மாங்காவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஊறுகாய் மாங்கான்னு குண்டு மாங்காய் இருக்கும், புளிப்பு மாங்காய், அதுவும் யூஸ் பண்ணிக்கலாம். எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டுமே ஒரே ருசி, ஒரே இது. என்ன, இந்த குண்டு மாங்காய் புளிப்பு ஜாஸ்தியாக இருக்கும், இது இனிப்பும் புளிப்பும் கலந்தாப்புல இருக்கும். அதனால் எந்த மாங்காவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாங்காயில் ஒரு ரெண்டரை கிலோ மாங்காய் எடுத்திருக்கோம். இதை ஒரு கிலோவுக்கு சொல்லும்போது நீங்கள் ஒரு கிலோவில் செஞ்சுக்குங்க. ரெண்டு கிலோ ரெண்டரை கிலோ அளவை கூட்டி கூட்டி செஞ்சுக்குங்க. பூண்டு, கடுகு பாருங்க, இது வெள்ளை கடுகு, அதாவது மஞ்சள் கடுகு, இதுவும் கடுகு தான். இது ஒரு தனி ருசி கொடுக்கும், இது ஒரு தனி ஃப்ளேவர், ரெண்டும் தனித்தனி ஃப்ளேவர் கொடுக்கும். அதனால் அந்த ரெண்டு கடுகு நம்ம உபயோகம் பண்ணுறோம். சோம்பு, பெருங்காயம், மஞ்சள் தூள், ஜீரகம், வெந்தயம், தனி மிளகாத்தூள், கல்லுப்பு. இது ஆல்ரெடி நம்ம மாங்காயில் உப்பு போடாமல் நம்ம நல்லா உலர்த்தி உணர வச்சு வச்சுருக்கோம். இதுவும் செஞ்சு காட்டுறேன். நான் செய்யும்போது இதுவும் ஒன்றுமே இல்லை, வெறும் மாங்காவை நறுக்கி வெயிலில் உலர்த்தி வச்சுருக்கேன் துண்டு துண்டாக. அதனால் இதுலேயும் நம்ம செய்யலாம். நல்லெண்ணெய், இது இந்த ஊறுகாவை நல்லெண்ணெயில் தான் செய்யணும். நல்லெண்ணெய் ஒரு பொருள்களை கெட்டு போகாமல் பாதுகாக்கக்கூடிய ஒரு பொருள். அதனால் நல்லெண்ணெய். இதை இதுக்கு தேவையான பொருள்கள். இதை ரெண்டு வகையாக செய்யலாம். இப்போ நம்ம கடுகு, வெந்தயம், ஜீரகம், சோம்பு இது எல்லாத்தையும் வறுக்காமல் அப்படியே பவுட்ரு பண்ணியும் போட்டு செய்யலாம். வறுத்தும் செய்யலாம். வறுத்து செய்கிறது ஒரு தனி ருசி, தனி வாசனை, நல்லா ஒரு ஃப்ளேவர் நல்லா இருக்கும். அதுக்காக இப்போ நம்ம வறுத்து செய்ய போகிறோம். பிரியப்படாதவங்க நீங்கள் வறுக்காமலும் இதே மெத்தடு சேம் வறுக்காமலும் செய்யலாம், பவுட்ரு பண்ணிவிட்டு செய்யலாம். நம்ம போடுறது ரெண்டரை கிலோவுக்கு போடுறோம். நான் ஒரு கிலோ அளவுக்கும் சொல்கிறேன், ரெண்டரை கிலோவுக்கும் சொல்கிறேன். நீங்கள் பிரிச்சுக்குங்க. ஒரு கிலோ செய்கிறவங்க ஒரு கிலோ போட்டுங்க, ரெண்டு கிலோவா ரெண்டு கிலோவா மாற்றிக்குங்க, மூணு கிலோ மூணு கிலோவா மாற்றிக்குங்க. அந்த அளவுகளில் கொஞ்சம் கொஞ்சம் அந்த ஸ்பூனுடைய அளவுக, எடையுடைய அளவு, எடையில் இந்த கிராம் கணக்கில் சொல்லித்தரேன். அது பிரகாரம் நீங்கள் மாற்றி மாற்றி போட்டுக்குங்க.
ஒரு கிலோவுக்கு இரநூறு கிராம் கடுகு. அதில் இப்போ இந்த இதில் இதில் ஒரு நூற்றி ஐம்பது கிராம் போடுறேன் நான் இப்போ. ஏன்னா நம்ம ரெண்டு கடுகும் சேர்த்து வறுக்கிறோம், அதனால் இந்த வெள்ளை கடுகுல நூற்றி ஐம்பது கிராம் போடுறேன். தீயை ரொம்ப ஸ்லோவாக மிதமான தீயில வைங்க. சும்மா லேசாக அப்படி சூடு ஏறினா போதும், ரொம்ப வறுக்கணுன்ட்டு இல்லை, சூடு ஏறினா போதுமானது. இப்போ கடுகு நல்லா வறுபட்டுருச்சு. இது வறுத்து இதை தனியாக இதில் கொட்டி வச்சுக்குவோம். ஒரு கிலோவுக்கு இரநூறு கிராம் கடுகு, வெள்ளை கடுகும் கருப்பு கடுகும் ரெண்டும் சேர்த்து இரநூறு, மொத்தம் ஒரு கிலோவுக்கு இரநூறு கிராமு, ரெண்டரை கிலோவுக்கு அரை கிலோ வேணும். இப்போ நம்ம நூற்றி ஐம்பது கிராம் வறுத்து போட்டிருக்கோம். இன்னும் முந்நூற்றம்பது கிராம் கருப்பு கடுகு போட்டுக்குவோம். வெள்ளை கடுகு நூற்றி ஐம்பது கிராமு, இப்போ இந்த கடுகு முந்நூற்றம்பது கிராம். ஒரு கிலோவுக்கு இரநூறு கிராம் கடுகு, ரெண்டரை கிலோவுக்கு அரை கிலோ கடுகு. இப்போ கடுகு நல்லா வாசனை வருது, பொரிஞ்சிருச்சு. அதையும் நம்ம இந்த வெள்ளை கடுகோடு சேர்த்து கொட்டிக்கிறோம். பாருங்கள், சோம்பு ஒரு கிலோவுக்கு இருபத்தஞ்சி கிராம் சோம்பு. பாருங்கள், ரெண்டு ஸ்பூன் போட்டால் இருபத்தஞ்சி கிராம். அப்போ ரெண்டு கிலோவுக்கு ரெண்டரை கிலோவுக்கு ஏழு ஸ்பூன் நான் போடுறேன் சோம்பு. ஒரு கிலோவுக்கு இருபத்தஞ்சி கிராமு, ரெண்டு கிலோவுக்கு ஐம்பது கிராமு, ஒரு அறுபது கிராம் அறுபத்தஞ்சி கிராம் ரெண்டரை கிலோவுக்கு அது நான் போட்டிருக்கேன். அதே மாதிரி ஜீரகமும் அதே ஒரு கிலோவுக்கு இருபத்தஞ்சி கிராம். அப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் ஒரு இருபத்தஞ்சி கிராம், நாலு ஸ்பூன் போட்டேன். ஒரு அரை கிலோவுக்கு ஒரு ஸ்பூன் போடுறேன். வெந்தயம் ஒரு கிலோவுக்கு பத்து கிராம், ஒரு கிலோவுக்கு பத்து கிராம். இந்த பாருங்கள், ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். ரெண்டரை கிலோவுக்கு ஒரு சின்ன ஸ்பூனில் கொஞ்சம் கொஞ்சம் முக்கால் முக்கால் ஸ்பூன் போட்டு ஒரு கிலோவுக்கு பத்து கிராம் வீதம், ரெண்டரை கிலோவுக்கு இருபத்தஞ்சி கிராம் எல்லாம் ஒன்றா சேர்த்து வறுத்துக்கிடுவோம்.
சோம்பு, ஜீரகம், வெந்தயம் நல்லா வறுபட்டு நல்லா வாசனை வருது. அதை எடுத்து நம்ம கடுகு எல்லாம் வச்சுருக்கோம்ல, அதோட சேர்த்து கொட்டிக்கிடுவோம். இப்போ நல்லெண்ணெய், இது செக்கில் உள்ள செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய். ஒரு கிலோவுக்கு மாங்காய், ஒரு கிலோ மாங்காய்க்கு நானூறு. அப்போ ரெண்டரை கிலோவுக்கு ஒரு கிலோ நல்லெண்ணெய். அது இப்போ நம்ம கொஞ்சம் ஊற்றி இந்த பூண்டை வறுக்க போகிறோம். ஒரு கிலோவுக்கு நானூறு எம்எல், அப்போ ரெண்டரை கிலோவுக்கு ஒரு கிலோ நல்லெண்ணெய். இப்போ நம்ம பூண்டை வறுக்கிறதுக்காக கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கோம், மீதி எண்ணெய் அப்புறம் சூடு பண்ணி ஊற்றுவோம். எண்ணெய் காயட்டும். ஒரு கிலோவுக்கு நூறு கிராம் பூண்டு. பூண்டு இஷ்டப்பட்டவங்க போடுங்க, தேவையில்லாதவங்க விட்டுறலாம். பூண்டு போட்டால் ருசி அருமையாக இருக்கும், நல்லதும் கூட, ரொம்ப சுவையாக இருக்கும். ஊறுகாயில் ஊற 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 அதனுடைய ருசி தனி ருசி. நல்லெண்ணெயில் பூண்டு ஊறுனா வறுத்து போட்டிருக்கோம், கெட்டு போகாது. அதனால் ரொம்ப ருசியாக இருக்கும். ஒரு கிலோவுக்கு நூறு கிராம் பூண்டு, ரெண்டரை கிலோவுக்கு நம்ம இரநூத்தம்பது கிராம், கால் கிலோ பூண்டு போடுறோம். உரிச்சு போட்டிருக்கோம். எண்ணெய் காயுது, காஞ்ச உடனே இதில் போட்டுருவோம். சும்மா குறுக்கில் நறுக்கியும் போடுங்க, முழுசு முழுசாகவும் போடலாம். நான் பாதி பாதியாக நறுக்கி போடுறேன். பாருங்கள், அந்த நொர நொறையாக வந்த ஈரச்சந் ஈரச்சத்து, பூண்டில் உள்ள ஈரச்சத்துலாம் போய் இப்போ கலர் மாறி வறுத்த கலர் வருது பாருங்கள். இந்த பாருங்கள், வறுபட்ட கலரு ப்ரௌன் கலர் மாறுது. இந்த டைமில் தீயை டக்குன்னு ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சூட்டுலேயே கொஞ்சம் நேரம் அப்படியே கிண்டிக்கிட்டே இருங்க. தீயை ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு ரொம்ப கருக விடாமல் எடுத்துடணும். ஒரு கிலோவுக்கு நூறு கிராம் பூண்டு வீதம், ரெண்டரை கிலோவுக்கு கால் கிலோ பூண்டு இரநூத்தம்பது கிராம் வறுத்து தனியாக வச்சுருக்கோம். ஒரு கிலோவுக்கு நானூறு எம்எல் நல்லெண்ணெய். அப்போ ரெண்டரை கிலோவுக்கு ஒரு கிலோ நல்லெண்ணெய். அந்த ஒரு கிலோ நல்லெண்ணெய்க்கு நம்ம கொஞ்சம் ஊற்றி பூண்டு வறுத்தோம், மீதி எண்ணெயை நம்ம அப்படியே ஊற்றி சூடு பண்ணிக்கலாம். இப்போ இந்த பக்கம் எண்ணெய் சூடாகிக்கிட்டு இருக்குது. நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சோம் பார்த்தீங்களா, கடுகு, ஜீரகம், வெந்தயம், சோம்பு, வெள்ளைக்கடுகு, கருப்பு கடுகு, எல்லா கடுகையும் ஒன்றா சேர்த்து கலந்துட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிக்கலாம். ஃபுல்லாக அரைக்க முடியாது, நான் முக்கால் முக்கால் திட்டம் போட்டு அரைச்சிக்கிறேன். கொர கொரன்னு தான் அரைக்கணும். கொர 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 கொரன்னு அரைச்சி வச்சுக்கோ.
இப்போ நம்ம இதில் கடுகு அதிகம் சேர்த்துருக்கோம், கடுகு அதிகம் சேர்த்துருக்கோம். அதனால் ரொம்ப பவுடர் மாதிரி அரைக்கக்கூடாது. குறை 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 குறைன்னு பல்ஸ் மோடில் அரைச்சிட்டு குறை குறைன்னு அரைச்சிருக்கோம். ரொம்ப அரைச்சா கட்டி போடும். இப்போ அரைச்சி இது எல்லாத்தையும் நம்ம இதில் சேர்த்துக்கிறோம். எண்ணெய் நல்லா சூடாகி காஞ்சிருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடுவோம். தீயை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த சூட்டோடவே இருக்கட்டும். இப்போ இந்த குறைய அரைச்சிக்கிடுவோம் நம்ம. ஒரு கிலோவுக்கு இரநூறு கிராம் கல்லுப்பு, ரெண்டரை கிலோவுக்கு அரை கிலோ கல்லுப்பு, ஒரு கிலோவுக்கு இரநூறு கிராம் கல்லுப்பு தான் போடணும். அதான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதையும் இந்த மிக்சியில் போட்டு பவுடர் ஆக்கிடுவோம். இப்போ அரைச்ச கல்லுப்பையும் இதில் சேர்த்துக்கிடுவோம். ஒரு கிலோவுக்கு அஞ்சு கிராம் பெருங்காயம், அதனால் ரெண்டரை கிலோவுக்கு பன்னெண்டரை கிராம்லேருந்து பதினஞ்சு கிராம் வரைக்கும் போடலாம் பெருங்காயத்தூள். அந்த காய வச்ச பாருங்கள், சூடாக இருக்குல்ல எண்ணெய், அந்த எண்ணெயிலேயே ஒரு பன்னெண்டு கிராம் அந்த எண்ணெயில் அந்த சூடான நல்லெண்ணெய் காய வச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதிலே இந்த பெருங்காயத்தூளை போட்டுருவோம். அந்த எண்ணெய் தீ ஆஃப் பண்ணி வச்சுருக்கோம். எண்ணெய் மட்டும்தான் சூடாக இருக்குது. அதில் ஒரு கிலோவுக்கு இரநூறு கிராம் தனி மிளகாத்தூள், ரெண்டரை கிலோவுக்கு அரை கிலோ தனி மிளகாத்தூள். ஒரு கிலோவுக்கு இரநூறு கிராம் மிளகாத்தூள், ரெண்டரை கிலோவுக்கு அரை கிலோ மிளகாத்தூள். அந்த பெருங்காயத்தை கா போட்டோம் பார்த்தீங்களா, சூடான எண்ணெய், அந்த எண்ணெயிலேயே இதையும் இந்த மிளகாத்தூளையும் இதில் சேர்த்துருவோம். இந்த சூட்லேயே அந்த எண்ணெய் சூடே இதுக்கு போதுமானது. அந்த எண்ணெய் சூட்லேயே சூடான எண்ணெயிலேயே அடுப்பு ஆஃப் பண்ணி தான் இருக்கோம். அந்த எண்ணெய் சூட்டிலேயே இந்த மிளகா தூளை அதிலே இதாகட்டும். அப்போ நல்லா கலர் நல்லா கிடைக்கும். ஒரு கிலோவுக்கு இந்த பாருங்க ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டரை கிலோவுக்கு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன், ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டிருக்கேன். அதுவும் இந்த எண்ணெயிலே கலந்துடுறேன். மாங்காவை இந்த பாருங்க இந்த பாருங்க, நல்லா பெரிய பெரிய முண்டு முண்டு துண்டு மாதிரி, ரொம்பவும் பெருசு இல்லை ரொம்பவும் சிறுசு இல்லை, நல்லா ஒரு நல்லா ஒரு துண்டு துண்டாக நறுக்கி போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த ரெண்டரை கிலோ மாங்காவும் இந்த பாருங்கள், இப்போ நம்ம கட்டின மாதிரி கட் பண்ண மாதிரி அதே மாதிரி சைஸில் கட் பண்ணி வச்சுக்கிட்டோம். நல்லா சுத்தமாக கழுவுனோம், ஈர துணியில் தொடச்சி சுத்தமாக காய வச்சு கட் பண்ணி ஈரம் இல்லாமல் உணர்ந்தாப்புல இருக்குது, அதை கட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த பக்கம் எண்ணெயில் மிளகாத்தூள் மஞ்சத்தூள் எல்லாம் கலந்து இந்த பக்கம் இதை தனியாக வச்சுருக்கோம். எண்ணெயை சூடு பண்ணி வச்சுருக்கோம். இது பூண்டு கால் கிலோ பூண்டு, ஒரு கிலோவுக்கு இரநூறு கிராம் வரும். கால் கிலோ பூண்டு ரெண்டரை கிலோவுக்கு இதையும் எண்ணெயில் வறுத்து வச்சுருக்கோம். பாருங்கள், கடுகு, ஜீரகம், வெந்தயம் எல்லாத்தையும் உப்பு எல்லாத்தையும் நம்ம போட்டு வச்சோம் பார்த்தீங்களா, அதை எல்லாத்தையும் இதில் ஒன்றா கலந்துடலாம். கட்டி இல்லாமல் நல்லா பவுடர் மாதிரி நல்லா கலந்துக்கணும். பாருங்கள், ஒரு பக்கெட் பிளாஸ்டிக் பக்கெட் எடுத்திருக்கோம். நல்லா சுத்தமாக தொடச்சி ஈரமில்லாமல் காய வச்சு வச்சுருக்கோம். கொஞ்சம் இந்த மாங்காய் மொத்தம் ஊறினதுக்கப்புறம் நம்ம ஊறுகாய் ஜாடின்னு கண்ணாடி புட்டி அல்லது இந்த மங்குன்னு சொல்லுவாங்க, இந்த ஊறுகாய் ஜாடி, அந்த ஜாடியில் பேக் பண்ணிக்கலாம். ஒரு நாலு நாள் அஞ்சு நாளைக்கு அப்புறம் இப்போ எல்லாம் ஒன்றா ஊறட்டும். ஊறி பிறண்டு எண்ணெய் நல்லா தெளிஞ்சு மேலே வரும் மூணு நாளைக்கு அப்புறம். அதுக்கப்புறம் பாட்டிலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம இதில் ஒன்று ஒன்றா போடுவோம்.
பாருங்கள், ஃபஸ்ட்டு நல்லா பெரட்டுறதுக்காக கொஞ்சம் மாங்காய் போட்டுக்கிறேன். இந்த உப்பு, கடுகு, ஜீரகம், வெந்தயம் அரைச்ச பார்த்தீங்களா, அந்த இதை இதில் கொஞ்சம் போட்டுக்கிடுவோம். நம்ம எல்லாம் மொத்தமாக போனால் பெரட்டி உள்ளே விட்டு பெரட்டுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் இதை கொஞ்சம் இதில் போட்டுக்கிடுவோம். அதுக்கப்புறம் இந்த மிளகா வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, மிளகா எண்ணெயில் போட்டு வச்சோம் பாருங்கள், மஞ்சத்தூள், மிளகாத்தூள் எல்லாம் அதை ஒரு கரண்டி எடுத்து இதில் ஊற்றிக்கிறோம். இந்த பூண்டு வறுத்தம் பார்த்தீங்களா, அதில் கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். இப்போ மீதி இருக்குல்ல மாங்காய், அதையும் இதில் சேர்த்துக்கிறோம். மீதி இருக்கிற வறுத்த பூண்டை அதையும் இதில் சேர்த்துக்கிறோம். இந்த கடுகு தூள், கடுகு, வெந்தயம், ஜீரகம், சோம்பு எல்லாம் அரைச்ச தூளில் கொஞ்சம் இதில் சேர்த்துக்கிறோம். பாருங்கள், நல்லா அடியில் போகிற அளவுக்கு நல்லா மசாலா எண்ணெய் எல்லாம் உள்ளே போய் ஒன்றா பிறண்டு வரணும். பத்தாவதுக்கு இந்த மேலே நம்ம காய்ச்சி வச்சுருக்கோம்ல எண்ணெய், அது நல்லா ஊற்றிங்க. இது பாருங்க, எண்ணெய் எடுத்து மசாலாலேருந்து இந்த எண்ணெய் எடுத்து ஊற்றிங்க. ரெண்டு மூணு நாளைக்கு அப்புறம் எண்ணெய் நல்லா மிதந்து மேலே வந்துடும்.
அந்த பச்சை மாங்காயில் நம்ம மிளகாத்தூள், கடுகு, வெந்தயம், ஜீரகம், சோம்பு, மஞ்சத்தூள், பெருங்காயம் எல்லாம் போட்டு தாளித்து அது ஒரு பக்கம் வச்சுட்டோம். சூடான எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். இது இன்னொன்று. இது எப்படின்னா இந்த மாங்காய் இருக்குது பார்த்தீங்களா, வெறும் மாங்காவை பாருங்கள் பொடிசாக நறுக்கி உப்பு கிப்பு எதுவுமே போடலை, அப்படியே டைரெக்டாக வெயிலில் காய போட்டு கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் ஊற்றி லைட்டாக பிரட்டி வச்சுருக்கோம். அதுவும் நல்லா காஞ்சிருச்சு, எந்த வித ஈர சத்தும் கிடையாது. இப்போ இதுவும் அதே மாதிரி ஊறுகாய் நீங்கள் போட்டுக்கலாம். பாருங்கள், அதே மசாலா நம்ம வறுத்தோம் பார்த்தீங்களா, உப்பு, கடுகு, ஜீரகம், சோம்பு எல்லாம் வறுத்த அந்த மசாலா தூளை இதில் சேர்த்துக்கிறோம். இப்போ நம்ம எண்ணெயை சூடாக்கி, நல்லெண்ணெயை சூடாக்கி அதில் பெருங்காயம் போட்டிருக்கோம், அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டிருக்கோம், அதிலேயே மிளகாத்தூள். அந்த சூட்டிலே அந்த எண்ணெய் காஞ்ச சூட்லேயே தீயை ஆஃப் பண்ணிவிட்டு போட்ட அந்த சூட்லேயே பண்ண பார்த்தீங்களா, அதே எண்ணெய் கலவையை இந்த காஞ்ச இந்த ஊறுகாய்க்கு இதுக்கும் ஊற்றிக்கிறோம். இப்போ அதுக்கு இப்போ பாருங்கள், எண்ணெய் இதுக்கு பத்தலை இந்த மசாலாவுக்கு, அதனால் நம்ம இன்னும் கொஞ்சம் எண்ணெயை காய வச்சு இதில் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெயை காய வச்சு ஊற்றிக்கிறோம். மாங்காயை நம்ம காய வச்சோம் பார்த்தீங்களா, அதுக்கும் அதே மசாலா போட்டால் அதையும் அதே மாதிரி பிரட்டிக்கிட்டோம். எண்ணெய் பத்தலைன்னா நல்லெண்ணெயை கொஞ்சம் அடுப்பில் ஒரு கடாயில் காய்ச்சி சூடு பண்ணி ஊற்றிக்குங்க. இப்போ பார்த்தா எண்ணெய் தெரியாது, ஒரு ரெண்டு நாள் கழித்து மேலே எண்ணெய் நல்லா மிதந்து இருக்கும், வரும். இப்போ கிண்டும் போது தெரியாது. இது மூணாவது முறை. அதாவது என்ன முறைன்னா பாருங்கள், அந்த காலத்தில் உள்ள முறை. பாருங்கள், ஒரு மாங்காவை இந்த சைடு இந்த சைடு கீறணும், இந்த சைடும் கீறிக்கலாம். கீறிட்டு இது பாருங்கள், கல் உப்பை இந்த பயிலு இந்த பாருங்கள் இப்படி வகுந்து இப்படி உள்ளே போட்டுடணும். இந்த சைட்லேயும் உள்ளே போட்டுக்கிறணும், இந்த சைடும் அகற்றிட்டு உள்ளே போட்டுக்கிறணும். நாலு பக்கமும் உள்ளே போட்டுட்டு பாருங்கள், இந்த சைடும் அதே மாதிரி இந்த சைடும் உள்ளே போட்டுட்டு இதை அப்படியே எடுத்து பாருங்கள், அப்படியே இந்த பக்கம் அப்படியே வச்சிடணும், தனியாக வச்சிடணும். இதே மாதிரி எல்லா மாங்காவும் இந்த பாருங்கள் நாலு பக்கமும் இப்படி அகற்றி உப்பு போட்டு, இது அடகு மாங்கான்னு சொல்லுவாங்க அந்த காலத்து முறை. இதே மாதிரி எல்லா மாங்காவும் இதே மாதிரி போட்டு போட்டு வச்சிடணும். அது பாருங்கள், இப்போ நம்ம போட்டு ரெண்டு மூணு நாள் ஆச்சு. கீழே அந்த உப்பு தண்ணி இருக்குது பாருங்கள், இதை காட்டுறேன். உப்பு தண்ணி பாருங்கள், மூணு நாள் ஆச்சு. இந்த உப்பு தண்ணி தண்ணியும் நம்ம ஊற்றலை, மாங்காயில் உள்ள தண்ணியும் உப்பில் உள்ள தண்ணியும் தான் இது ஊறி இருக்குது. நம்ம தண்ணி எதுவும் ஊற்றலை. அந்த தண்ணி வந்து மாங்காயில் விட்ட தண்ணியும் உப்புலேருந்து ஊறி கரைஞ்சி வந்த தண்ணி தான். அதையே இதை இப்படி எடுத்து எடுத்து ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு இப்படியே ஊற்றணும். எடுத்துகிட்டு திருப்பி மூணு நாளைக்கு அப்புறம் தண்ணியை அப்படி நிற்க வச்சுட்டு இந்த மாங்காய் மட்டும் இந்த பாருங்கள், இதே மாதிரி தட்டில் அப்படி அடுக்கி எடுத்து இந்த உப்பில் முக்கிட்டு தண்ணியை வடிச்சிட்டு இதை எடுத்து அப்படியே வளர உடனே வெயிலில் காய வைக்கணும். பாருங்கள், இதே மாதிரி உப்பில் முக்கணும். இந்த உப்பு தண்ணியில் நல்லா முக்கிட்டு மாங்காவுடைய பச்சை கலர் மாறி வரும். உப்பில் முங்க முங்க அந்த மாங்காவுடைய பச்சை கலர் மாறி வரும். அதையும் இதே மாதிரி எடுத்து அடுக்கிட்டு இந்த பாருங்கள், மேலே இருக்கிற மாங்காய் பச்சை கலர் அப்படியே இருக்குது. இந்த பாருங்கள், கீழே எடுக்கிறேன் பாருங்கள், தண்ணியில் உப்பு தண்ணியிலேருந்து உப்பு தண்ணியில் எடுத்தது கலர் மாறி பச்சை கலர் மாறி அப்படி வந்துடும். அதையும் எடுத்து ரெண்டு நாளைக்கு அப்புறம் வெயிலில் வைக்கணும். திருப்பி இந்த தண்ணியில் உப்பு தண்ணியில் ஊற போட்டுடணும். மறுபடியும் இந்த உப்பு தண்ணி காலியாகிற வரைக்கும் மாறி மாறி இதே உப்பு தண்ணியில் போட்டு போட்டு எடுத்து வச்சிங்கன்னா மாங்காய் நல்லா ஒரு அஞ்சு ஆறு நாளையில் நல்லா சுருண்டு நல்லா சுருங்கி வந்துடும். அருமையான முறையில் இதை பாருங்கள், பச்சை மாங்காவை அந்த காலத்து முறை பிரகாரம் உள்ள நடுவில் கீறி உள்ள உப்பு போட்டு எல்லாத்துக்கும் உள்ள உப்பில் உள்ளே பதிச்சுட்டு ரெண்டு நாள் மூணு நாள் அந்த உப்பு தண்ணியிலே ஊறினவுடனே இந்த பச்சை மாங்காய் இந்த கலரு இந்த கலருக்கு வந்துடும். இன்னும் ரெண்டு நாள் எடுத்து உப்பில் ஊறினதுக்கப்புறம் வெயிலில் வைக்கணும். வெயிலில் காஞ்சோன்னே திருப்பி நைட்டில் திருப்பி அதே உப்பு தண்ணியில் ஊற போட்டுடணும். மறுநாள் காலையில் எடுத்து மறுபடியும் இது மாதிரி மூணு நாள் நாலு நாள் காய வச்சிங்கன்னா இது அடகு மாங்காய் வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. ஒரு ஜாடியில் போட்டு வச்சுக்கலாம். இதுக்கு எந்த மசாலா எப்போ பின்னாடி தேவையோ நீங்கள் அதே மாதிரி பின்னாடி சேர்த்துக்கலாம். அல்லது வெறும் மாங்காவை அடை மாங்காவை உப்பு மாங்கான்னு சொல்லுவாங்க. இந்த உப்பு மாங்காவை தனிப்பட்ட முறையில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரா மாங்காய் பச்சை மாங்காவை வெட்டி துண்டு போட்டுட்டு நல்லா தண்ணி இல்லாமல் ஈரம் இல்லாமல் ஒரு பேப்பர் வச்சு தொடச்சி இல்லை வெள்ளை துணி வச்சு தொடச்சிட்டு கடுகு, ஜீரகம், வெந்தயம், சோம்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் எல்லாம் தனித்தனியாக வறுத்து எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி பெருங்காயத்தூள் எல்லாம் மிக்ஸ் பண்ணி பூண்டு வறுத்தோம், எண்ணெயில் வறுத்தோம். அது மாதிரி வறுத்து எண்ணெயை சூடு பண்ணி இதில் ஊற்றி அப்படியே ஊற வச்சுருக்கோம். இது மூணு நாள் நாலு நாள் ஆனதுக்கப்புறம் அப்படியே டேஸ்ட்டு மாற ஆரம்பிச்சிடும். இந்த உப்பு கூடுதலாக இருக்கிற மாதிரி தெரியும், உரப்பும் உப்பும் கூடுதலாக இருக்கிற மாதிரி தெரியும். இந்த மாங்காயுடைய புளிப்பு ஊற ஊற பத்து நாளைக்கு அப்புறம் சரி சமமாக ஆயிரும். உப்பும் காரமும் அந்த புளிப்பு போய் ஏறினவுடனே சரி சமமாக மாறிடும். இது அதே மாதிரி மாங்காய் துண்டு துண்டாக நறுக்குனா வெயிலில் நல்லா உலர்த்தி காய வச்சா காஞ்சதுக்கப்புறம் உப்பு போடலை, வெறும் மாங்காவை துண்டு துண்டாக பொடிசாக நறுக்கி வெயிலில் காய வச்சா மூணு நாள் நாலு நாள் காஞ்சதுக்கப்புறம் ஈரத்தன்மை போனதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெயை போட்டு பிரட்டி எடுத்து வச்சுருக்கோம். இந்த இதுக்கு என்னெல்லாம் மசாலா போட்டோமோ அதே மசாலா இந்த காய வச்ச மாங்காய் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கும் போட்டிருக்கோம். இதுவும் வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. இதுவும் ரெண்டு மூணு வருஷம் கெட்டு போகாது.
அப்படியே வருஷ கணக்கில் பத்திரமா இருக்கும், கைப்படாமல் வச்சுருக்கணும். இது கைப்பட்டாலும் ஒன்றாவாது, எது போனாலும் ஒன்றாவாது. இது வந்து நம்ம வெயிலில் உலர்த்தி செஞ்சது. இது அடமாங்காய். இதுவும் செட் ஆனதுக்கப்புறம் பத்து நாளைக்கு அப்புறம் வெயிலில் வச்சு வச்சு எடுத்து நல்லா காஞ்சி சுருங்கி கலரு நல்லா ப்ரௌன் கலருக்கு மாறிடும். இது ரெண்டாவது மூணாவது நாள். இது இன்னும் ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் வெயிலில் உலர்த்தி உப்புல ஊற தண்ணி, தண்ணியே கிடையாது, உப்பு தண்ணி தான். இது உப்புலேருந்து ஊறுற தண்ணி, மாங்காய் தண்ணி உப்பு தண்ணி ஊறி வருது பார்த்தீங்களா? அதை நினச்சி நினச்சி எடுத்து எடுத்து ஊற வச்ச இது அடகு மாங்காய். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. எங்களை ஆதரிக்கும் வண்ணம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாங்காய் சீசனில் இந்த மாங்காக்களை பத்திரப்படுத்தி வச்சா இந்த வருஷத்துக்கெல்லாம் மாங்காய் ஊறுகாய் நமக்கு திட்டமாக நல்லா எப்போ தேவையோ அப்போ கிடச்சிக்கிறோம். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இறைவன் நாடினால் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்பு மீரான்.